நான் உங்கள் டாக்டர் திலீபன், இதயம் மற்றும் சர்க்கரை நோய் மருத்துவர், திலீபன் மருத்துவமனை, துர்காலய ரோடு, திருவாரூர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சர்க்கரை நோயில் வந்திருக்க லேட்டஸ்ட்டு மருந்துகள், மாத்திரைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, டயனில் அப்புறம் கிளிபிசைடுன்னு ஒரு மாத்திரை வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அது வந்து நிறைய சைடு எஃபெக்ட் உண்டு. எப்படின்னா அதில் வந்து திடீர்னு லோ சுகர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டு போடும். அதுக்கு அடுத்து மெட்ஃபார்மின் ஒரு மாத்திரை. அந்த மாத்திரை ரொம்ப வருஷமாக இருக்குது. இருந்தாலும் அது இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மருந்து. அது வெயிட்டையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். அதில் வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. அதை மெட்ஃபார்மின்ங்கிறது எல்லாருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மருந்து. அடுத்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க ஒரு ரெண்டு வகையான மருந்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து கிளிப்டின்ஸ்னு சொல்லக்கூடிய DPP-4 inhibitors, அதாவது சிட்டாகிளிப்டின், லினாகிளிப்டின், வில்டாகிளிப்டின் போன்ற கிளிப்டின்ஸ்ங்கிற மாத்திரை இருக்குது. இந்த மாத்திரையில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இது வந்து வெயிட்டை வந்து கூடாது, குறையாது, அப்படி இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்லன்னா கூட லோ சுகர் ஆகாது. எப்போ நம்ம சாப்பிட்றோமோ அப்போ மட்டும் இன்சுலினை சுரக்க வச்சு நம்மளோட சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். இந்த வகையான மருந்துகள் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. சமீபமாக ஒரு 4-5 மாசத்துல இதோட விலையெல்லாம் நல்லா குறைஞ்சி இப்போ எல்லாராலையும் வாங்க முடிகிற அளவுக்கு இந்த மருந்துகளோட விலை வந்திருக்கு. அடுத்தது SGLT2 இன்ஹிபிட்டாஸ்னு, அது வந்து எம்பக்ளிஃபோசின், டாப்பாக்ளிஃபோசின் போன்ற மாத்திரைகள் வந்திருக்கு. அது என்னன்னா அது நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் அதில் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் விலை அதிகமாகவும் அதில் ஒரு மாத்திரை வந்து விலை அதிகமாக இருக்குது. அதில் என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக்கை தடுக்கிறது, ஹார்ட் ஃபெயிலியருக்கு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிறது, கிட்னி ஃபெயிலியரை வந்து குறைக்கிறது, அப்புறம் வெயிட் குறைக்கிறது, இது போன்ற நல்ல நல்ல நன்மைகள்லாம் இந்த மருந்துகளில் இருக்குது. அடுத்தது ஒரு மருந்து வந்திருக்கு, அது வந்து சிமாக்ளூட்டைட்னு சொல்லக்கூடியது. இது நல்ல வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு சுகர் மாத்திரை. ஆனால் அதோட விலை இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாத்திரையோட விலையே 280 ரூபா அளவுக்கு இருக்குது. அதோட விலை வந்து எதிர்காலத்தில் நம்ம குறையும்னு எதிர்பார்க்குறோம். அதுவும் குறைஞ்சதுன்னா இந்த சுகருக்கான மருந்துகளோட இந்த பக்க விளைவுகள்லாம் குறைச்சி நல்ல மருந்துகள்லாம் மக்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ போட்டதோட நோக்கம் என்னென்னா, நீங்கள் உங்களோட சர்க்கரை நோய் மருத்துவரை போய் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான மருந்துகள்லாம் கொடுக்குறாங்களா, லேட்டஸ்ட் மருந்துகளை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.